பள்ளி குழந்தைகளுக்கு டியூசன் பாடம் கட்டாயம் தேவைப்படுகிறதா? குழந்தைகள் பள்ளியில் கிடைக்காத எதை டியூசனில் பெறுகிறார்கள் என்பது குறித்து மதுரை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்கெங்க பள்ளி கல்லூரியில் பாடம் ஒழுங்காக சொல்லித் தராங்க? பாடம் ஒழுங்காக சொல்லித் தராங்க தான் அவங்க டியூஷனுக்கு போக சொல்லணும். லட்ச லட்சமாக கொட்டி ப கடனை கடனை வாங்கி படிக்க வைக்கிறோம் பிள்ளைகளை. டியூஷனுக்கு போகல, டியூஷனுக்கு போ, டியூஷனுக்கு போனால் அப்புறம் டீச்சர் வாத்தியார்லாம் எதுக்கு? ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்க காலத்தில் டியூஷனுக்கு போகணும், அப்புறம் எதுக்கு இப்போ லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கணும்? பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறக்காண்டி நகையை விற்று இடத்த விற்று கடனை வாங்கி குண்டக்க மடக்க செலவழித்து இப்போ டியூஷனுக்கு போனால் தான் படிக்கும் சொன்னால் அப்புறம் பள்ளிக்கூடம் எதுக்கு தான் இயங்குதுன்னே தெரியல.
பெற்றோர்களுடைய பங்களிப்புலாம் இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நேரத்தை செலவு பண்ணி சொல்லிக் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாதனால தான் பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கிறோம். ரெண்டாவது டியூஷனுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஆனால் டியூஷனுக்கு அனுப்பி வைக்கிறதை கட்டாயப்படுத்துவது என்பது அது தவறு.
ஒரு கல்வி கல்விக்கான பணம் கட்டுறாங்க, செலவு பண்ணுறாங்க, அவங்க சொல்லிக் கொடுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் த எங்கள் உடைய டியூஷனுக்கு நீங்கள் வந்து ஆகணுன்றாங்க. அப்படி வராத குழந்தைய அந்த இடத்துல அந்நியப்படுத்துகிறாங்க. நீ இந்த டியூஷனுக்கு வர்றது இல்லைல்ல, அப்போ உனக்கு மார்க் கம்மியாக இருக்கும், அதற்குன்னு ஒரு மன உளைச்சல் ஆகி அந்த குழந்தைங்க வந்து வீட்டில் சொல்லி இதை ஒரு பெரிய வியாபார வித்தியாவே பண்ணுறாங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
டியூசன் யார் எடுக்கிறா அப்படின்னா, எந்த பள்ளியில் என் குழந்தை படிக்குதோ அந்த பள்ளியோட ஆசிரியரே தான் டியூசன் எடுக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஸ்கூலில் வந்து என்ன சொல்லித்தராங்க, சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் அவங்க அப்புறம் என்ன பண்ணுறாங்க? அதனால் டியூசன்றது குழந்தைகளுக்கு எதிரான ஒரு செயல்.
குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு பள்ளிகளில் வந்து படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு விளையாடணும். அவங்க விளையாண்டாதான் அவங்க மனசு ஃப்ரீயாகி திரும்ப அவங்க பாடத்தை கற்றுக்கிறதுக்கு மனநிலை தயாராகும். ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்தவொடனே டியூஷனுக்கு அனுப்பி விட்றாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா தூங்கி விழுந்து தான் வீட்டுக்கு வராங்க. அப்போ டியூஷனுங்கிறது ஒரு ஏமாற்று வேலை. டியூஷன் வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கக்கூடாது.
பள்ளி குழந்தைகளுக்கு டியூசன் பாடம் கட்டாயமா என்பது குறித்து மதுரை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.